எல்லாம் வல்ல இறைவனை ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. புதிய ஜனாதிபதி, இடைக்கால அரசு. இந்த நிலைமையில் பழைய அரசியல்வாதிகள், இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கியவர்கள் அல்லது அதற்கு துணை போனவர்கள் இப்போது ஜோக்கடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ரஞ்சித் மத்தும பண்டார நேற்று கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அதாவது ஊழலற்ற அரசியல்வாதிகளை கொண்ட அல்லது அரசியல் கட்சிகளை கொண்ட ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தப் போகின்றார்களாம். கடந்த தேர்தலிலும் நாம் இதை கூறினோம். இந்த ஐக்கிய மக்கள் சக்தியுடன் யார் இணைந்திருந்தார்கள்? நாலக கொடஹேவா, பாட்டலி சம்பிக்க ரணவக்க, ரவுஃப் ஹக்கீம், hizbullah, ரிசாட் பதியுதீன், சுமந்திரன், இப்படி அந்த பட்டியல் நின்று கொண்டே சென்றது. சஜித் பிரேமதாச அவர்கள் இதுவரையில் கரைப்படியாத கை என்று கூறலாம். ஆனால் அவரோடு சேர்ந்திருந்த அனைத்து நபர்களும் அவர்களுடைய கட்சிகளும் இந்த நாட்டின் ஐக்கியத்திற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் அரசியல் அபிவிருத்திக்கும் எதிராக செய்த கொடுமைகள், ஊழல்கள் மிக மிக அதிகம். பொருளாதார கொலையாளிகள் என்று ராஜபக்ச குடும்பத்தில் உள்ள சிலரை நீதிமன்றம் கூறியிருந்தாலும் கூட அந்த ராஜபக்ச குடும்பத்தினரின் அனுசரணையுடன் பெரும் பெரும் பிரச்சினைகளை இந்த நாட்டுக்கு ஏற்படுத்தியவர்கள் அந்த ஐக்கிய மக்கள் சக்தியிலே இணைந்திருந்தார்கள். இப்போது அவர்கள் நகைச்சுவையாக பேசுவது போல்தான் தெரிகிறது, நாங்கள் ஊழலற்ற அரசியல்வாதிகளை கொண்ட கூட்டமைப்பை ஏற்படுத்தப் போகின்றோம் என்று. நாங்கள் அப்போதே சொன்னோம், அரசியலற்ற கூட்டமைப்பை எல்லா கட்சிகளும் ஏற்படுத்தி இருந்தால் போட்டி, ஜனாதிபதி தேர்தலுக்கான போட்டி இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். இந்த நாட்டிலே ஒரு 35% மக்கள் வாக்களிப்பதிலிருந்து ஒதுங்கி இருக்கின்றார்கள். அவர்களில் பெரும்பாலானவர்கள் வாக்களித்து வாக்களித்து விரக்தி அடைந்து போனவர்கள். இந்த நிலைமையை ஏற்படுத்தியவர்கள் இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கிய அரசியல்வாதிகள் தான். ஆனால் இப்போது எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கின்றது. இந்த நாட்டை சரிப்படுத்துவதற்கு, எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு இந்த நாட்டை சிறப்பாக அமைப்பதற்கு யார் வருவார் என்று காத்திருந்த நேரத்திலே தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் அவர்களை சேர்ந்தவர்களும் இதிலே ஈடுபட்டார்கள். இப்போது மக்களுக்கு விளங்குகின்றது எப்படியானவர்களை இந்த கட்சி கொண்டிருந்தது. கடந்த தேர்தலிலே கூறினார்கள், இவர்களுக்கு அனுபவம் இல்லை, இவர்கள் இந்த நாட்டை கொண்டு நடத்த மாட்டார்கள் என்று. ஆனால் அவர்களுக்கு ஒரு வகையில் அனுபவம் இல்லைதான். கொள்ளை அடிப்பதற்கு சம்பந்தமான அனுபவம் தேசிய மக்கள் சக்தியினரிடம் இல்லை. மோசடி சம்பந்தமான அனுபவம் அவர்களிடம் இல்லை. ஊழல் சம்பந்தமான அனுபவம் அவர்களுக்கு இல்லை. ஆனால் இந்த நாட்டை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்ற அனுபவம் அவர்களிடம் நிறையவே இருக்கின்றது. எனவே இதற்கு பிற்பாடு ஊழலற்றவர்கள் எல்லாம் தேசிய மக்கள் சக்தியோடு அப்போதே இணைந்து கொண்டார்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர். இப்போது ஊழலற்றவர்களை கொண்டு கூட்டமைப்பு அமைப்பதற்கு ஆட்கள் இல்லை. அதாவது கூட்டமைப்பு அமைக்கப் போகின்றோம் என்று நகைச்சுவையாக பேசுகின்ற இந்த ரஞ்சித் மத்தும பண்டார போன்றவர்கள் கூறினாலும் கூட அங்கே ஊழலற்ற அரசை அமைப்பதற்கு ஊழலற்ற மனிதர்கள் தேவை. அது இப்போது தேசிய மக்கள் சக்தியில் தான் இருக்கின்றது. எனவே பொதுமக்கள் இந்த மாதிரியான நகைச்சுவை கருத்துக்களை நம்பி மீண்டும் இவர்களது வலைகளிலே விழுந்துவிடக்கூடாது. ஒரு சிறந்த நாடாளுமன்றம் அமைய வேண்டும். அந்த நாடாளுமன்றத்தின் அல்லது இந்த அரசியலுக்காக செலவிடப்படுகின்ற ஆட்சியாளர்கள் செலவிடுகின்ற இந்த தொகை 90% குறைக்கப்பட வேண்டும். இதுவரையில் இவர்கள் செலவிட்டதில் 10% போதும் இந்த நாட்டை நிர்வகிப்பதற்கு, நடத்துவதற்கு. எனவே மக்கள் தங்களுடைய சோர்வான நிலையிலிருந்து மீண்டு சுறுசுறுப்பாக இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்காக முன்வர வேண்டும். நாட்டின் வளர்ச்சிக்காக, நாடு வளர்ந்தால்தான் நாம் வாழலாம். நாட்டின் வளர்ச்சிக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் ஆறாமற இருந்து யோசித்து அதனை செய்ய வேண்டும். வர்த்தகர்கள் அவர்களது வர்த்தகத்திலே, வியாபாரிகள் அவர்களது வியாபாரத்திலே, ஆசிரியர்கள் அவர்களது தொழிலிலே இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்காக ஒவ்வொருவரும் அவரவர் துறை சார்ந்த கைத்தொழிலாளர்கள், விவசாயிகள், மீன்பிடியாளர்கள் என்று எல்லோருமே தங்களது துறைகளிலே என்ன செய்தால் இந்த நாட்டை கட்டி எழுப்புவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும் என்று யோசிக்க வேண்டும்.
நம்முடைய வாழ்க்கை தரத்தை மட்டும் உயர்த்தினால் போதும், அதற்காக யாருடைய பணத்தையும் யாருடைய சொத்துக்களையும் சுரண்டலாம் என்ற அந்த மனநிலை மாற வேண்டும். முதலில் நாடு கட்டி எழுப்பப்பட வேண்டும். அதன் மூலம் நாம் வாழ வேண்டும். இந்த சிந்தனையோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.